ஜெய்வராகி. அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். வருகின்ற 5/12/2024 வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி பூஜை. அன்றைய தினம் திருமண தடை உள்ளவர்கள், இந்த ராகு கேது தோஷத்தாலேயோ கலசர தோஷத்தாலேயோ திருமண தடை உள்ளவர்களுக்கு பாரிஜாத புஷ்ப அர்ச்சனை நடக்குது. உடனே நடுநிசி நேரத்தில் அப்படி இல்லைன்னா பிரம்மகால நேரத்தில் நடக்கும். இந்த அர்ச்சனை பண்ணி ஜாதகம் வைத்து திருமணத்திற்காக பதிவு பண்ணுறவர்களுக்கு ஒரு 30 நாள் அப்படி இல்லைன்னா ஒரு 3 மாதத்திற்குள்ளே அம்பாள் தேதி குறித்து கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே திருமணம் நடந்துரும். அம்மாவினுடைய அருள்வாக்கு ரூபமாக வருகின்ற வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம் இவை நான்கும் சேர்ந்து அபிஷேகம் செய்யும் பொழுது தீரா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கின்ற வாக்கும், போகின்ற காரியங்கள் வெற்றியாகும் அப்படின்ற சொல்கிறதும் இருக்குது. திருமணத்திற்காக பதிவு என்பது கண்டிப்பாக நீங்கள் வரும்போது அம்பாளுக்கு 5.5 முழம் புடவை கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும். இது அன்னையினுடைய ரூபமாக எண்ணிலடங்காத திருமணத்திற்கு ஜாதகம் வைத்தவர்கள், அம்பாள் மேல் முழு நம்பிக்கை வைத்தவர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக திருமணம் நடந்திருக்கு. ஒவ்வொரு மாதங்களும் இந்த திருமணத்திற்காக தன்னை பதிவு செய்து கொள்பவர்கள் முன்கூட்டியே தகவல் கண்டிப்பாக கொடுத்துருங்க. அன்னதானம் நடக்கிறீங்க, முன்கூட்டியே தகவல் கொடுத்துருங்க. ஜெய் வாராகி.